கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏன் ஏவாளை தேவன் உருவாக்கினார் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பூமியில் பிறந்த மனிதர்களிலேயே ஆதாமும் ஏவாளும் மட்டும்தான் தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறக்காதவர்கள். ஆதாமை தேவனே தமது கரத்தினால் மண்ணிலிருந்து உருவாக்கினார். ஆதாம் என்ற பெயருக்கு செம்மண் என்று அர்த்தமாகும். ஏவாளை தேவன் ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதிலிருந்து உருவாக்கினார். ஏவாள் என்ற பெயருக்கு ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாய் என்று அர்த்தமாகும். ஆதாமுக்குள்ளிருந்து ஏவாள் எடுக்கப்பட்டால் அந்த ஏவாள் மூலமாகத்தான் சந்ததிகள் உருவாயின. இன்றளவும் பிறக்கிற எல்லோருமே ஏவாளுடைய கர்ப்பத்திலிருந்து தோன்றிய சந்ததியினர்தான். அதனால்தான் ஏவாளை ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் என்ற அர்த்தம் உள்ள ஏவாள் என்ற பெயரை ஆதாம் அவளுக்கு கொடுத்தான். ஆனால் ஏவாளோ ஆதாமிலிருந்து தோன்றியவள். தேவன் ஏவாளை ஆதாமின் விலா எலும்பிலிருந்து உருவாக்க என்ன காரணம் என்று பார்ப்போம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் வசனங்களில் தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. நன்கு வளர்ச்சியடைந்த ஒரு மனிதனுக்கு மொத்தம் இருநூற்று ஆறு எலும்புகள் இருக்கும். இத்தனை எலும்புகள் இருக்கும்போது தேவன் ஏன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்தார் என்றால், மனித எலும்புகளிலேயே ஒரு எலும்பு அகற்றப்பட்டால் அந்த இடத்தில் மறுபடியும் வளரக்கூடிய தன்மை உள்ளது விலா எலும்பு மட்டும்தான் என்று அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகிறது. விலா எலும்புகளை தவிர மற்ற எலும்புகளுக்கு இப்படிப்பட்ட சிறப்பு தன்மை கிடையாது. ஆதாமிலிருந்து ஒரு விலா எலும்பை அகற்றும் போது அவன் தற்காலிகமாகத்தான் ஒரு எலும்பு இல்லாதவனாய் இருப்பானே தவிர வாழ்நாள் முழுவதும் ஒரு எலும்பு குறைவாக உள்ளவனாக இருக்க மாட்டான். மறுபடியும் அந்த இடத்தில் விலா எலும்பு வளர்ந்துவிடும். பெண்களுக்கு ஆண்களை விட ஒரு எலும்பு அதிகம் என்றும், தேவன் ஆதாமுடைய ஒரு விலா எலும்பை எடுத்துவிட்டதால் ஆண்களுக்கு ஒரு எலும்பு குறைவு என்றும், இதனால்தான் பெண்களால் குடத்தை இடுப்பில் சுமக்க முடிகிறது என்றும், ஆண்களுக்கு அந்த எலும்பு இல்லை என்பதால் அவர்களால் இடுப்பில் குடத்தை சுமக்க முடியாது என்றும் அநேகர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இது முற்றிலும் கட்டுக்கதைதான், உண்மையல்ல. விலா எலும்பு என்பது வேறு, இடுப்பு எலும்பு என்பது வேறு. ஆண் பெண் இரண்டு பேருக்கும் எலும்புக்கூடு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு எலும்புக்கூட்டை வைத்து இது ஆணா பெண்ணா என எளிதில் கண்டுபிடித்து விட முடியாது. ஆனால் அந்த எலும்புக்கூட்டில் ஒரு சிறிய மாற்றத்தை வைத்தே அது ஆணா பெண்ணா என கண்டறிவார்கள். அது பெல்விஸ் என்று சொல்லப்படுகிற இடுப்பு எலும்புதான். ஆண்களுடைய இடுப்பு எலும்பு தொண்ணூறு டிகிரியிலும் பெண்களுடைய இடுப்பு எலும்பு நூற்றி இருபது டிகிரியிலும் விரிவடைந்து இருக்கும். காரணம், பெண்கள் குழந்தையை கர்ப்பத்தில் சுமப்பதற்கும் குழந்தை பிறப்பதற்கும் ஏற்ற ஏற்றவாறு விரிவடைந்த நிலையில் தேவனே இப்படி உருவாக்கியிருக்கிறார். சற்று விரிவடைந்து இருப்பதால் தான் பெண்களால் குடத்தை எளிதாக இடுப்பில் வைத்து சுமக்க முடிகிறது. ஆண்களுக்கு குடம் இடுப்பில் நிற்பது இல்லை. இதற்கும் ஆதாம் விலாவிலிருந்து தேவன் ஒரு எலும்பை எடுத்ததற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மேலும் ஆதாமுக்கு ஏற்ற துணையாகத்தான் ஏவாளை தேவன் உருவாக்கினார். ஆதாமுக்கு எல்லா விதத்திலும் துணை நிற்பவளாக, உதவியாளராக ஏவாள் உருவாக்கப்பட்டாள். ஆதாமுடைய தலையிலிருந்து தேவன் ஒரு எலும்பை எடுத்து உருவாக்கி இருந்தால் ஆதாமை விட ஏவாள் உயர்ந்தவளாகவோ அவனை அதிகாரம் செலுத்தும் தலைமையானவளாகவோ மாற அது காரணமாகிவிடும். அல்லது அவனுடைய காலிலிருந்து ஒரு எலும்பை தேவன் எடுத்திருந்தால் பெண் ஆணுக்கு அடிமை என்றோ ஆணுக்கு குறைவானவள் என்றோ அர்த்தமாகிவிடும். ஆனால் விலா எலும்பு என்பதால் ஆதாம் ஏவாள் இருவரும் சமம் என்று அர்த்தமாகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஆதாமின் நடுப்பகுதியில் இரண்டு பக்கத்திலும் உள்ளவைதான் விலா எலும்புகள். அவனுடைய மத்திய பகுதியில் ஒரு பக்கத்திலிருந்து தேவன் எலும்பை எடுத்தார். அதாவது பெண் என்பவள் ஆணுக்கு சமமானவள் என்பதை தெரிவிக்கும் பொருட்டே அப்படி செய்தார். ஏவாள் ஆதாமை விட உயர்ந்தவளோ அல்லது ஆதாமுக்கு கீழான அடிமையானவளோ அல்ல. பெண் ஆணுக்கு தன் கணவனுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக சப்போர்ட்டாக இருப்பாள். அவள் அவனுடைய கரத்திற்கு கீழே உள்ள அவனுடைய இதயத்திற்கு அருகில் உள்ள விலா எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டவள். அதாவது கணவன் தன் கரத்தினால் அவளை எல்லா சூழ்நிலையிலும் அரவணைத்து அருகிலிருந்து அவனுடைய இதயத்திற்கு அருகிலிருந்து அவள் எடுக்கப்பட்டதால் அவனுடைய இதயத்தால் எப்போதுமே அவளை அன்பாய் நேசிக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார். நமது வேதாகமம் ஆதியாகமத்தில் ஒரு திருமணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தில் ஒரு திருமணத்தில் தான் முடிகிறது. ஆதியாகமத்தில் தேவன் தோட்டத்தில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஏற்பட்ட திருமண பந்தம் அவர்கள் மரித்த போது அது அந்த பந்தம் முடிவடைந்து விட்டது. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நடக்கிற ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவாகிய மணவாளனுக்கும் அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட பரிசுத்த சபையாகிய மணவாட்டிக்கும் நடக்கிற திருமணம் ஒருபோதும் முடிவடையாது. அது நித்திய விவாகம். நான் உன்னை நித்திய விவாகத்திற்கென்று தெரிந்து கொண்டேன் என்று யோசியாவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. மேலும் ஏவாள் கர்த்தருடைய சபைக்கு அடையாளமாகவும் ஆதாம் கிறிஸ்துவுக்கு அடையாளமாகவும் இருக்கிறார்கள். இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட சபை சிலுவையில் இயேசுவின் குத்தப்பட்ட விலாவிலிருந்து தோன்றியதற்கு அடையாளமாகவே ஏவாளை தேவன் ஆதாமின் விலா எலும்பிலிருந்து உருவாக்கினார். ஆதாமுக்குள்ளிருந்து உருவாக்கப்பட்ட ஆதாமுடைய எலும்பும் மாம்சமும் இரத்தமும் ஆனவள்தான் ஏவாள். அதே போல்தான் கர்த்தருடைய மணவாட்டி சபையும் இயேசுவின் குத்தப்பட்ட விலா எலும்பிலிருந்து தோன்றிய இயேசு சிந்திய இரத்தத்தினாலும் நமக்காக மாம்ச சரீரத்தில் அவர் பட்ட பாடுகளினாலும் தோன்றியதுதான் கர்த்தருடைய சபை. நாம் இன்னுமாய் நாம் இயேசுவின் எலும்பிற்கும் அவருடைய இரத்தத்திற்கும் மாம்சத்திற்கும் உரியவர்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் போர் சேக போர் சேவகனில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவின் குத்தப்பட்ட விலாவிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தத்திலிருந்து தோன்றியவர்கள்தான் நாம். சரி, ஆதாமின் நரம்பிலிருந்தோ தசையிலிருந்தோ அல்லது அவனுடைய மூளையிலிருந்தோ ஏவாளை உருவாக்கியிருக்கலாமே, ஏன் எலும்பு பயன்படுத்தப்பட்டது என்று நினைக்கலாம். ஆதாமுக்குள் இருந்துதான் ஏவாளுக்கு ஜீவன் வந்தது. ஆதாமுக்குள் இருந்து ஆதாமுக்கு உள் இருந்தது தேவனுடைய ஜீவன். ஜீவன் என்பது உயிர். அந்த உயிர் மனித உடலில் இரத்தத்தில் தான் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. பைபிளை வாசித்து வசன அடிப்படையில் ஆராய்ச்சி செய்த பிறகுதான் இரத்தத்தில் மனித உயிர் இருக்கிறது என்பது கொஞ்ச காலத்திற்கு முன்பாக இந்த உலக சயின்டிஸ்ட் கண்டுபிடி கண்டுபிடித்தார்கள். அதற்கு முன்பு அது அந்த ரகசியம் உலகத்தாருக்கு தெரியாது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித உயிர் இரத்தத்தில் தான் இருக்கிறது. மனித உயிர் மாத்திரமல்ல, எந்த உயிரினங்களின் உயிரும் அவைகளுடைய இரத்தத்தில் தான் இருக்கிறது என்பதை வேதத்தில் வசனத்தில் கர்த்தர் நமக்கு அவர் எழுதி வைத்திருக்கிறார். இன்னுமாய் உயிர் இரத்தத்தில் இருப்பதால் தான் ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து அதிக இரத்தம் வெளியேறினால் சீக்கிரத்தில் அந்த நபர் இறந்து விடுகிறார். அந்த இரத்தம் உற்பத்தியாகிற இடம் எது தெரியுமா? எலும்புகள் தான். வேறு எந்த மனித உறுப்புகளாலும் இரத்தத்தை உற்பத்தி செய்ய முடியாது. எலும்புகளில் உள்ள போன் மேரோ என்று சொல்லப்படுகிற எலும்பு மஞ்சைகள், அதாவது எலும்புகளில் உள்ள நிணம், இதிலிருந்துதான் இரத்தத்தின் வெள்ளையணுக்களும் சிவப்பணுக்களும் உருவாகின்றன. அதாவது ஏவா ஏவாளுடைய ஜீவன் ஆதாமின் எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்னும் கூட சொல்ல வேண்டுமானால் மனுஷனி மனுஷியிலிருந்து மனுஷன் உருவாக்கப்படவில்லை, மனுஷனிலிருந்து தான் மனுஷி உருவாக்கப்பட்டாள் என்பதற்கு ஆதாரமாக தேவன் நம்முடைய குரோமோசோம்களிலேயே வைத்திருக்கிறார். ஆணுடைய குரோமோசோம் எக்ஸ் ஒய் என்றும் பெண்ணுடைய குரோமோசோம்கள் எக்ஸ் எக்ஸ் என்றும் இருக்கிறது. பெண்களிடம் ஒய் குரோமோசோம் இல்லை. ஒரு பெண்ணால் ஆணை உருவாக்க முடியாது. ஆனால் ஆணுக்குள் எக்ஸ் குரோமோசோம் இருக்கிறது. ஒரு பெண்ணை ஒரு ஆணால் உருவாக்க முடியும். தேவன் ஆதாமை ஏன் மண்ணினால் உருவாக்கினார் என்றும், ஏவாளை அவனுடைய விலா எலும்பிலிருந்து உருவாக்கிய போது ஆதாமுக்கு ஏன் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார் என்றும் கர்த்தருக்கு சித்தமானால் வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்பு இயேசுவின் வருகை இருக்குமாயின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.